Welcome to adengappa ஆஹா சமையல். இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்றது பார்க்கலாமா? அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு ஏலக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணிட்டேன். நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கி வச்சு மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா இந்த இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டு நம்ம மூணு ஸ்பூன் போட்டாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நான் மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் வத ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி. இப்போ இதையும் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ வதக்கின பின் நாம் காய்கறிகளை கட் பண்ணி வச்சுருக்கோம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, ஒரு கை பச்சை பட்டாணி, இதெல்லாம் சேர்த்து நாம் வதக்கிடலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த தக்காளி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ தேவையான கல் உப்பு வந்து போட்டுடலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இதெல்லாம் சேர்த்து நாம் மசாலாவை நல்லா வதக்கிடலாம். இப்போ பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். அடுத்து பத்து நிமிஷம் பாஸ்மதி ரைஸும் ஊற வச்சுருக்கேன். மூணு தடவை நல்லா கழுவிட்டேன். இப்போ வந்து அரிசியை வந்து நல்லா அங்கே பாருங்கள், நல்லா தண்ணி வடிச்சிட்டு நல்லா சேர்த்துட்றேங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸில் தான் நான் வந்துட்டு ஒன்றுக்கு ஒன்றரை இப்போ ரெண்டு அரிசி போட்டிருக்கேங்க. இப்போ மூணு கிளாஸ் தண்ணி வந்து நான் அளந்து ஊற்றிட்டேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கல்லுப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு அடுத்து நாம் கொத்தமல்லி புதினா வந்து சேர்த்துட்டு நாம் விசில் போட்டுடலாம். விசில் போட்டு எடுத்துட்டுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா பிரியாணி நல்லா வந்துருச்சு. நான் ஒரு விசில் தாங்க விட்டுருக்கேன். வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வெஜிடபிள் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.